முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். ஓம் கம் கம் கணபதி நமக. முருகாசரணம், கந்தாசரணம், ஓம் சரவணபவாய நமக என்று விசுவாச வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் நாள், நவம்பர் மாதம் 21ஆம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருக்கும். இருந்தாலும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் லாபத்தை காண்பதால் அந்த அலைச்சல்கள் உங்களுக்கு சுமையாக தெரியாது. தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழில் ரகசியத்தை காப்பதற்காக சில போராட்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய ஆளுமை தன்மைக்கும் நிர்வாக திறமைக்கும் சில சோதனைகள் வரலாம். பெண்களிடம் ரகசியத்தை ஷேர் பண்ணவே வேண்டாம். சகோதர நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பெண்கள் உங்கள் சமூக அந்தஸ்து உயர்வதற்கு காரணமாக இருப்பார்கள். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கிறது. வசதி வாய்ப்புகள் கூடும். வீடுமனை சௌகரியங்கள், வாகன சௌகரியங்கள் அதிகரிக்கும். உறவினர்களால் பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். பொருளாதார ஆதாயம் உண்டாகும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு மகிழ்ச்சியையும் பணபலத்தையும் தருவதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். ரிஷபம், தொழிலில் உங்களை தனித்துவப்படுத்தி அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை பெறும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை பெறும். அக்கம் பக்கத்தினர் விரயங்கள் உண்டாகும். குழந்தைகளின் முயற்சிக்கு ஊக்ககரமாக இருந்து உதவிகரமாக இருந்து அவர்களை நல்வழிப்படுத்துவீர்கள். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெண்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதால் கவனமும் கண்ணியமும் தேவைப்படுகிறது. உங்களுடைய நிர்வாகத் திறமை, ஆளுமை திறமையால் உங்களுடைய வியாபாரம் வணிகம் நன்றாக வளரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய ஒப்பந்தத்தார்கள், புதிய கூட்டாளிகள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். நண்பர்கள், சகோதரர்கள் உங்களுடைய சமூக அந்தஸ்து உயர்வதற்கு காரணமாக இருப்பார்கள். புதிய நண்பர்கள் சேர்வார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். வாழ்க்கை துணை ஆளுமை அதிகரிப்பதால் அதை அலட்சியப்படுத்த வேண்டாம். அது உங்களுக்கு அனுகூலமாக மாறுதலாக இருப்பதால் அதை அனுசரித்து நடந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மிதுனம், இன்று உங்களுடைய நிர்வாகத் திறமை ஆளுமையினால் சில பணி அழுத்தங்கள், பணிச்சுமைகள் அதிகரிக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிப்பீர்கள். தொழிலில் சில மாற்றங்கள் செய்து வெற்றி காண்பீர்கள். புதிய வித்தைகளை பயன்படுத்தி அதையெல்லாம் சமாளிப்பீர்கள். நண்பர்கள், சகோதரருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். சகோதரர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். உங்கள் விருப்பம் நிறைவேறுவதால் பணபலம் அதிகரிக்கும்.
வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு பிரச்சனைகளை தருவது போல் தோன்றினாலும் அவர்கள்தான் உங்களுக்கு இன்று முழுவதும் ஆதரவாக இருப்பார்கள் என்பதை நினைவில் கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். கடகம், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். தொழிலில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். ஆளுமைத்தன்மை, நிர்வாக திறமையால் நீங்கள் விரும்பிய காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். புதிய புதிய விருப்பங்கள் மனதில் தோன்றினாலும் அதையெல்லாம் செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். சகோதர நண்பர்கள் உங்கள் விருப்பத்திற்கு உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகள் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். உங்கள் விருப்பத்தை குழந்தைகள் நிறைவேற்றுவார்கள். புதிய வித்தைகள், புதிய விஷயங்களை செயல்படுத்துவதில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். பயணங்கள் தேவையற்ற பிரச்சனைகளை தருவதால் அதை தவிர்ப்பது நல்லது. அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. அதிகாரிகள் உங்களுக்கு நல்லதொரு ஆதரவை தருவார்கள். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு தொழிலிலும் குடும்பத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். சிம்மம், அடுத்தவரை பற்றி கவலைப்படாமல் உங்கள் ஆரோக்கியத்திலும் நீங்கள் சில அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. பெண்களிடம் சில கருத்து வேறுபாடு இருப்பதால் கவனமும் கண்ணியமும் தேவை. ஆளுமைத்தன்மை அதிகரிப்பதால், திறமை அதிகரிப்பதால் உங்கள் செயல்கள் எல்லாம் வெற்றி பெறும். உறவினர்களின் ஆளுமைத்தன்மை அதிகரிப்பதால் அவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்கவும். வண்டி வாகனம் மாற்ற சிந்தனைகள் ஒன்றும். சகோதர நண்பர்கள் செயல்பாடுகள் திருப்தியை தரும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். வண்டி வாகன வசதிகள், வீடு மனை வாகன வசதிகள் கூடும். குழந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறையும். அதையெல்லாம் சமாளித்து தான் ஆக வேண்டும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்கள், கால விரயங்களை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் வேற்றுமொழி பேசுவர்கள் போல் வித்தியாசமாக அணுகுமுறை இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாகத்தான் மாறப்போகிறது என்பதை நினைவில் கொண்டால் அவர்களை அனுசரிக்கும் குணம் தானே வந்துவிடும். கன்னி, நீங்கள் எடுக்கின்ற முயற்சியில் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களில் உங்கள் ஆளுமைத்தன்மை தென்படும். புதிய மாற்றங்களை கொண்டு வந்து வெற்றிகளை பதிவு செய்வீர்கள். நண்பர்கள், சகோதரன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதையெல்லாம் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். பேச்சில் உங்களுடைய இனிவு கனிவு காணப்படுவதால் உங்கள் பேச்சினால் எல்லோரையும் கவர்வீர்கள். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உறவினர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்கள் அலைச்சல்களை தரும் என்பதால் தவிர்ப்பது நல்லது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணும். வியாபாரம் வணிகம் நல்ல முன்னேற்றத்தை காணும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். புதிய ஒப்பந்ததாரர்கள், புதிய முதலீட்டாளர்கள், புதிய கூட்டாளிகள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். துலாம், தொழிலில் பணி சுமை, பணி அழுத்தங்கள், எதிர்ப்புகள், விமர்சனங்கள் எல்லாம் தோன்றும். இருந்தாலும் அதையெல்லாம் உங்களுடைய ஆளுமை திறமையாலும் நிர்வாக திறமையாலும் சரி செய்வீர்கள். பேச்சில் அடிக்கடி மாற்றங்கள் தென்படும். நண்பர்கள், சகோதரர்கள் உங்கள் சொல்படி கட்சி கடப்பார்கள். சகோதரர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றீர்கள். குழந்தைகளுடன் சிறு பயணத்தை செல்வீர்கள். குழந்தையின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். பெண்களால் சில அலைச்சல்கள், கால விரயங்கள் ஏற்படலாம். ஆனால் அவர்கள் உங்களை சார்ந்திருப்பதால் அதையெல்லாம் மகிழ்ச்சியாகவே செய்வீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்கள் சொல்படி பேச்சு கேட்டு நடப்பார்கள். நீங்கள் அவர்களுடன் வாக்குவாதம் செய்யாமல் இருந்தாலே பல பிரச்சனைகள் தவிர்க்கப்படும் நாள் இந்த நாள். விருச்சிகம். சுயதொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுய சிந்தனை அதிகரிக்கும். அதனால் தொழில் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்வதற்கு வேற்றுமொழி பேசுபவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உறவினர்கள் வருகை சில சஞ்சலங்களை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படுத்தலாம். குழந்தைகள் செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழை பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். பெண்களுக்காக சில அலைச்சல்கள், கால விரயங்களை சந்திக்க நேரிடும். உங்கள் ஆளுமைத்தன்மை அதிகரிக்கும். நிர்வாகத்தன்மை அதிகரிக்கும். நண்பர்கள், சகோதரர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். ஆகவே அவர்கள் மூலமாக நீங்கள் இன்னும் அனுகூலத்தை பெறுவீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு விரயத்தை தருவதாக இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்து கூடும் என்பதை நினைவில் கொண்டால் அவர்களை அனுசரித்து செல்வீர்கள். அதுவே உங்களுக்கு இனிய நாளாய் அமையும். தனுசு. ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்வதை விட உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் முதலில் கவனம் செலுத்த வேண்டும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் திட்டங்கள், திறமைகளை செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, வழிகாட்டுதல், கண்டிப்பு போன்றவைகளை செயல்படுத்த வேண்டி வரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். பெண்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மைக்கு சோதனைகள் வரும் என்று புதிய மாற்றங்கள், புதிய செயல்களை செய்ய வேண்டாம். சகோதரர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் சில அலைச்சல்களை செய்ய வேண்டி வரும். நல்ல தகவல் உங்களை தேடி வரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். அதற்கு வேற்றுமொழி பேசுபவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுடைய பேச்சை கேட்டு அவர்கள் உங்கள் மனமறிந்து நடப்பதால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். மகரம். குறுகிய கால திட்டங்களை தொழிலில் செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடுகளை தவிர்க்கவும்.
தொழிலில் போட்டி பொறாமைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். நல்ல தகவல் உங்களை தேடி வரும். மூத்தோர் சொல் கேட்பது, அனுபவ சொல் கேட்பது நல்லது. குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழையும் பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். பெண்கள், பெண் ஊழியர்கள், பெண் அலுவலர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மையால் வளர்ச்சி காண்பீர்கள். புதிய மாற்றங்கள், புதிய வித்தைகளை பயன்படுத்தி தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். நண்பர்கள், சகோதர வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கிறது. குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படும். அதையெல்லாம் சமாளித்து தான் ஆக வேண்டும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மருத்துவ செலவு கூடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களால் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருப்பதால் அவர்களை அனுசரித்து சென்றால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். கும்பம். தொழிலில் உங்களுடைய வாக்குறுதிகளை பயன்படுத்தி, வாக்குவன்மையை பயன்படுத்தி நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மைக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். புதிய வித்தைகள், புதிய மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். சகோதர நண்பர்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருப்பார்கள். பயணங்கள் வெற்றியை தரும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் இவையெல்லாம் அவசியப்படும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெண்கள் உங்கள் செல்வாக்கு உயர்வதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் நண்பர்கள், சகோதரர்களுடைய செயல்பாடுகள் திருப்தியை தரும். உங்கள் ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்திறமை வெளிச்சத்திற்கு வரும். லாப வருமானம் அதிகரிப்பில் சில ஏற்றங்கள் இறக்கங்கள் இருந்தே தீரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் சிறு பிரச்சனைகள் செய்தாலும் கூட அவர்களுக்கு தற்காலிக பிரிவை வழிவகுக்கும் என்பதால் அவர்களை கண்ணாடி போல் பழகுவது நல்லது. அவ்வாறு பழகினால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மாறும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. மீனம். சுயதொழில் செல்பவர் முன்னேற்றத்தை பெறுவார்கள். சுய முயற்சி, சுய சிந்தனை அதிகரிப்பால் உங்களுக்கு வெற்றிகளை காண்பீர்கள். ஆளுமைத்தன்மை, நிர்வாக திறமையால் வெற்றி காண்பீர்கள். புதிய வித்தைகள், புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு இன்று வெற்றியை தரும். நண்பர்கள், சகோதரர்களுடைய செயல்பாடுகள் திருப்தியை தரும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் விருப்பத்தை குழந்தைகள் நிறைவேற்றுவார்கள். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. தனவரவு, பணவரவு, பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக பழகுவது உங்களுடைய மான கௌரவத்தை காப்பாற்றுவதற்கு வழிவகுக்கும். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மையால் செல்வாக்கு அதிகரிக்கும். தாய், தாய் வழி உறவினர்களுக்கிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்கள், சகோதரி செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதரத்தையும் தரும். தொழிலில் சில ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு. தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு அவர் ஆளுமைத்தன்மையுடன் காணப்பட்டாலும் அவரால் உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் ஏற்படுவதால் அவரை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். இந்த நாள் மட்டுமில்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வார். வாழ்க வளமுடன், வளர்க்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்துங்க. அப்பொழுதுதான் இது போன்ற காணொளிகள் உங்கள் முகப்பு திரையில் நீங்கள் தேடாமலேயே வந்து சேரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.